இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஜெபத்தோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். இந்த நாளில் மையக்கருத்தாக நாம் பார்க்க இருப்பது, இயேசு நாம் பட்டினியாக கிடப்பதை விரும்பவில்லை, உணவின்றி இருப்பதை விரும்பவில்லை. ஆக நம்முடைய வயிறும் நம்முடைய மனமும் நிறைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இயேசுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அன்பே உருவான இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளையும் இந்த நேரத்தையும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய அன்றாட வாழ்வு அமைதியான வாழ்வாக, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வாக, எந்த குறையுமின்றி இருக்க வேண்டும் என்று நீர் ஆசைப்படுகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். பல நேரங்களிலே எங்களுடைய சுயநல போக்கினால், எங்களுடைய அதீத ஆசையினால் நாங்கள் எங்களுக்கே பல துன்பங்களை இழைத்து கொண்டிருக்கின்றோம். அந்த தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுகின்றோம். இந்த நாளில் யாராவது ஒரு நபருக்கு நாங்கள் உணவு அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் உதவி புரிவதற்கு எங்களுக்கு உம்முடைய ஆற்றலையும் அருளையும் இரக்க மனதையும் தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இயேசுவிடம் பல மக்களை கொண்டு வருகின்றார்கள். இயேசு ஒரு இடத்தில் அமர்ந்து போதிக்கின்றார். அவர் போதிக்கின்ற பொழுது அவரிடம் கொண்டு வருகின்ற மக்கள் ஒன்று கால் ஊனமுற்றவர்களாக இருக்கின்றார்கள், நோயுற்றவர்களாக இருக்கின்றார்கள், அல்லது தொழுநோயாளர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களை இயேசு குணப்படுத்துவதாக இந்த நற்செய்தி குறிப்பிடுகின்றது. இங்கே ஒரு கேள்வி வருகிறது. இயேசுவிடம் வருகின்றவர்கள் ஒன்று ஏழைகளாக இருக்கின்றார்கள், அல்லது உடலில் ஏதோ ஒரு வேதனை அல்லது மனதில் ஏதோ ஒரு வேதனை இருக்கின்ற மக்கள் இயேசுவை அணுகின்றார்கள். வசதி படைத்தவர்கள், பணம் உள்ளவர்கள் இயேசுவின் அருகில் நெருங்கவில்லை. இதை நாம் உற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் பணம் இருக்கின்ற மனிதர்களும் சரி, பதவியில் இருக்கின்ற மனிதர்களும் சரி, இறைவனுக்கென்று தங்களுடைய நேரத்தை ஒதுக்க முன்வருவதில்லை. அவ்வாறு அவர்கள் ஒதுக்காமல் இறைவனிடமிருந்து தனித்திருக்கும் பொழுதே இறைவனிடம் இருக்கின்ற மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும் என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் அதே நேரத்திலே நோயுற்றிருக்கின்ற மக்கள், ஏழை மக்கள் இயேசுவை நெருங்குகிறார்கள், அணுகுகிறார்கள், அவரிடமிருந்து குணம் பெற்று செல்லுகின்றார்கள் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு குறிப்பிடுகின்றது. அதிலும் குறிப்பாக இயேசு அந்த மக்கள் மீது அக்கறை எடுத்துக் கொள்ளுகின்றார். அவர் என்ன சொல்லுகின்றார்? இந்த மக்கள் நம்மோடு 3 நாட்கள் இருந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு தேவையான உணவை கொடுக்க வேண்டும், அல்லது போகிற வழியிலே அவர்கள் மயக்கமுற்று விழக்கூடும் என்று சொல்லுகின்றார். அப்படியென்றால் மனிதர்கள் பசியால் வாடுவார்கள் என்ற உணர்வு இயேசுவுக்கு அதிகமாக இருக்கிறது.
அப்படிப்பட்ட Jesus எந்த ஒரு மனிதனும் உணவின்றி மரித்துவிடக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருக்கின்றார். ஆக அந்த பொறுப்பை அன்றைக்கு அவர் அப்போஸ்தலரிடம் கொடுக்கின்றார். என்ன சொல்லுகின்றார்? உங்களிடம் எவ்வளவு இருக்கிறது என்று கேட்கின்றார். உங்களிடம் எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டபொழுது அதற்கு கிடைத்த பதில் 7 அப்பங்கள் உள்ளன, சில மீன்களும் இருக்கின்றன என்பதுதான் பதில். அந்த கேள்வி இன்று Jesus நம்மை பார்த்து கேட்கின்றார். ஏனென்றால் இந்த உலகில் பல மனிதர்கள் ஏழைகளாக இருக்கின்றார்கள். ஒரு நேரம் உணவு உண்பதற்கு முடியாத சூழலில் இருக்கின்றார்கள். மருந்து வாங்குவதற்கு முடியாமல் இருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட துன்பங்களும் இன்னல்களும் அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் Jesus என்னை பார்த்தும் உங்களை பார்த்தும் கேட்கின்ற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? உங்களிடம் எவ்வளவு இருக்கிறது? எதற்காக? அந்த மனிதர்களுக்கு கொடுப்பதற்காக. ஆக உங்களிடம் இறைவன் அதிகமாக கொடுத்திருக்கிறார் அல்லது என்னிடம் இறைவன் அதிகமாக கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நான் வைத்துக் கொள்வதற்கல்ல, இல்லாத இந்த மக்களுக்கு கொடுப்பதற்காக. ஆக அதை Jesus செய்து காட்டுகின்றார். தன்னுடைய சீடர்களிடமிருந்ததை வாங்கி அதை பலுகி பெருகச் செய்து அதை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றார். பகிர்ந்து உண்ணும் வாழ்வு. இருப்பதை தனக்கென்று ஒதுக்கி வைத்து கொள்ளாமல் மற்றவர்களோடு பகிர்ந்து வாழுகின்ற பொழுதுதான் அங்கே மகிழ்ச்சி இருக்கும் என்பதுதான் Jesus சொல்லிக் கொடுக்கின்ற பாடம். அன்புக்குரியவர்களே, இதை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்தாக வேண்டும். ஏனென்றால் இன்று நாம் சுயநல வாழ்வில் அதிகமாக மூழ்கி கொண்டிருக்கின்றோம். ஒரு காலத்திலே ஒரு வீட்டில் 10 பேர் இருந்தாலும் ஒரு சமையல்தான். இன்றைக்கு அது 4 குடும்பங்களாக 4 துண்டுகளாக பிரிக்கப்பட்டு 4 சமையல்கள் நடக்கிறது. ஏன் கணவன் மனைவிக்கு உள்ளே கூட கணவனுக்கு தனி பேங்க் அக்கௌண்ட்டு, மனைவிக்கு தனி பேங்க் அக்கௌண்ட்டு, ஒருவர் செய்கின்ற செலவுகளும் வரவுகளும் இன்னொருவருக்கு தெரியாது இருக்கின்ற நிலை. இப்படிப்பட்ட நிலைகள் உருவாகுகின்ற பொழுது, ஒருவர் ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளாத நிலை இருக்கின்ற பொழுது, பகிர்தல் இல்லாத இருக்கின்ற பொழுது அங்கே அன்பை ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்ள முடியாது. எப்பொழுது அன்பை பகிர்ந்து கொள்ள முடியும்? என்னை பற்றி இன்னொருவருக்கு முழுதாக தெரிந்திருக்க வேண்டும். ஆக Jesus நம்மை பற்றி அறிந்திருக்கிறார். ஆகவே அவர் தன்னை முழுமையாக நமக்கு அர்ப்பணித்திருக்கிறார், முழுமையாக நமக்கு தந்திருக்கிறார். அதுபோன்றுதான் நாமும் மற்றவர்களை அறிந்து, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கணவன் மனைவியிடையே ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்வதற்கு முற்பட வேண்டும். தன்னுடைய ஆசைக்கு ஏற்றாற்போல் தன்னுடைய மனைவி இருக்கிறாரா, தன்னுடைய ஆசைக்கு ஏற்றாற்போல் கணவன் இருக்கிறாரா என்று பார்ப்பதை விட கணவன் யார் மனைவி யார் என்பதை ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்காது என்று அறிந்து கொண்டு, அதற்காக வந்துட்டு ஒருவருக்கு அடிமையாக இருங்கள் நான் சொல்லவில்லை. என்ன பிடிக்கிறது என்ன பிடிக்காது என்று தெரிந்து வைத்துவிட்டு பிடித்ததை மட்டும் செய்யுங்கள். ஏனென்றால் கணவருக்கு பிடித்தது வேறொன்றாக இருக்கும், மனைவிக்கு பிடித்தது வேறொன்றாக இருக்கும். ஆக அன்பை வெளிப்படுத்துகின்ற விதம் கூட ஆண்டவர் இயேசு செய்தது போன்றுதான். பகிர்ந்து வாழ்வது.
பகிர்தல் என்பது உறவை பகிர்தல், உணவை பகிர்தல், உள்ளத்தில் உள்ளவற்றை பகிர்தல், வாழ்வை பகிர்தல், அன்பை பகிர்தல். இவ்வாறு பகிர்ந்து வாழ்கின்ற பொழுதுதான் அங்கே நாம் இறைவனை முழுமையாக கண்டுணர முடியும். ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நாம் எத்தகைய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இறைவன் விரும்பியது போல் வாழுகின்றோமா அல்லது நாம் விரும்புகின்றது போல் வாழுகின்றோமா? சிந்தித்தவர்களாக நம்மை இறைவன் கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, எனக்கு தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை தாரும், நான் பிறருக்கு உதவக்கூடிய கருணை உள்ள உள்ளத்தை தாரும் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய தேவைகளை கேட்டு நிறைவு செய்வார். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.